லவங்கப்பட்டை தண்ணீரை தொடர்ந்து குடித்து வந்தால் உடல் நலத்திற்கு உறுதியான பலன் கிடைக்கும். உடல் எடையை குறைக்கிறக்கோ இல்லைன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற விரும்பினா காலை நேரத்துல வெறும் வயிற்றுல வெது வெதுப்பான நீர் குடிக்கிறது நல்லது. அதுக்கும் மேலா கொதிக்க வச்ச லவங்கப்பட்டை தண்ணீரை குடிக்கிறது கூடுதல் ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். லவங்கப்பட்டை ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சதுனால நிறைய ஆரோக்கிய பலன்களை கொடுக்கறது மட்டும் இல்லாம எடையை குறைக்கும் முயற்சியையும் அதிகரிக்குது. இப்ப கொஞ்ச வருஷமா லவங்கப்பட்டை தண்ணீர் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதுக்கான காரணங்களும் வலுவானது. அதனால அத உங்களோட வாழ்க்கை முறையில சேர்க்கறதுக்கு முன்னாடி அதுல இருக்கிற ஊட்டச்சத்து மதிப்புகளையும் ஆரோக்கிய நன்மைகளையும் சாத்தியமான பக்க விளைவுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது நல்லது. லவங்கப்பட்டை நீர் நிறைய முக்கிய ஊட்டச்சத்துக்களால நிரம்பி இருக்கு. இதுல வைட்டமின் சுமார் பதினஞ்சு மில்லி கிராம் இருக்குது. இரும்பு சத்து எட்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு மில்லி கிராமும், மெக்னீசியம் அறுபது மில்லி கிராமும், குளுக்கோஸ் ஒன்னு புள்ளி ஜீரோ நாலு கிராமும், பொட்டாசியம் நானூத்தி முப்பத்தி ஒரு மில்லி கிராமும், சோடியம் பத்து மில்லி கிராம் அளவுல இருக்குது. அது மட்டும் இல்லாம துத்தநாகம் ஒன்னு புள்ளி எண்பத்தி மூணு மில்லி கிராமும், தாமிரம் ஜீரோ புள்ளி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லி கிராமும், மெக்னீசியம் பதினேழு புள்ளி அஞ்சு மில்லி கிராமும், பாஸ்பரஸ் அறுபத்தி நாலு மில்லி கிராமும் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். காலையில வெறும் வயிற்றுல கொதிக்க வச்ச லவங்கப்பட்ட தண்ணீரை குடிக்கிறதுனால கிடைக்கும் சிறப்பான ஆரோக்கிய நன்மைகளை விரிவா பார்க்கலாம் வாங்க. லவங்கப்பட்டை உடல்ல இன்சுலின் எதிர்ப்பை குறைக்கிறது மட்டும் இல்லாம பசியை கட்டுப்படுத்தி நிறையுணர்வை ஏற்படுத்துது. இதனால எடை குறைப்பு எளிதாகவும் வேகமாகவும் அமையுது. அது மட்டும் இல்லாம லவங்கப்பட்டை ஹார்மோன் சமநிலைய பேணுவதோடு கருப்பைக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இதன் மூலமா மாதவிடாய் சுழற்சிகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு அதிக வலி கொண்ட காலங்களை குறைக்கும் திறனும் கொண்டிருக்கு. லவங்கப்பட்டை இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்தி வீக்கத்தை குறைச்சு மாதவிடாய் சுழற்சிகளை சீராக்கி அண்ட விடுப்பை ஊக்குவிப்பதன் மூலம் பிசிஓஎஸ் அறிகுறிகளை தணிக்குது. லவங்கப்பட்டை இன்சுலின் உணர்திறனை அதிகரிச்சு இரத்த சர்க்கரை அளவை திறம்பட கட்டுப்படுத்துது. குறிப்பா டைப் டூ நீரிழிவு நோய்களோட உண்ணாவிரத குளுக்கோஸ் மற்றும் ஹீமோகுளோபின் ஏ ஒன் சி அளவுகளை மேம்படுத்துவதுல அதோட பயன்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹார்மோன் சமநிலைய சீராக்குவதன் மூலமா இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அண்ட விடுப்பு மற்றும் கருவுறுத்தலை அதிகரிக்குது.